அது மாதிரி சுக்கிரன் உச்ச நீச்சம் ஆகும்போது இவங்களுக்கு வந்து அதுல தாமத திருமணமா நடக்கும்போது இவங்க ஆட்டோமேட்டிக்கா அந்த காதல்ன்றது கூட பயப்படுறாங்க. வயது மூத்தவங்களை யாரு கல்யாணம் பண்ணுவாங்க, வயது இளையவங்களுக்கு யாரு கல்யாணம் பண்ணுவாங்க, ஜாதகத்துல அப்படியே அழகா அப்பட்டமா தெரிய வரும். கல்யாணமாகி ஒரு குழந்தையோட வர்ற பொண்ணு பிள்ளையதான் அவர் கல்யாணம் பண்ணணுங்கிறது விதியா இருக்கும். குறிப்பிட்ட இடங்கள்ல சுக்கிரன் இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து தாமத திருமணம் பண்ணிட்டா ஒரு ஓரளவுக்கு வாழ்க்கைகள் நல்லா இருக்கும். அப்படி இல்ல முன்னாடியே பண்றாங்கன்னா.
ஸ்ரீவாராஹி டிவி நேயர்களுக்கு வணக்கம். ராஜநாடி முறை ஜோதிட பத்தி நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம் நம்மளுடைய சேனல்ல. இன்னைக்கும் பாத்தீங்கன்னா ராஜநாடி முறைப்படி ஒருவருடைய ஜாதகத்துல ஒருத்தங்களுக்கு காதல் திருமணம் தான் நடக்குமா, இல்ல அரேஞ்சு மேரேஜ் தான் நடக்குமா, இல்ல இந்த மாதிரி காதலும் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு நமக்கு நிறைய அதற்கான தெளிவான விளக்கம் கொடுக்க வந்திருக்காங்க ராஜநாடி ஈஸ்வரி மேம் அவர்கள். மேம் வணக்கம்.
வணக்கம். இந்த நேரத்துல என்னோட ராஜநாடி காப்பா சாருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். வாராகி டிவி நேயர்களுக்கும் வணக்கம்.
அதாவது உங்களுடைய ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு சொல்றேன்னா, ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே இவங்களுக்கு காதல் திருமணம் தான், இவங்களுக்கு வந்து அரேஞ்சு மேரேஜ் தான், இவங்க வயசுல மூத்தவங்களை தான் கல்யாணம் பண்ணுவாங்க, இப்படி நிறைய பல விஷயத்தை துல்லியமா சொல்றீங்க. அதை எப்படி உங்களால சொல்ல முடியுது? அதற்கான அமைப்பு என்ன?
நிச்சயமா மேம், நம்ம ஒரு ஜாதகம் வந்து பார்த்த உடனே நம்ம அழகா ப்ரெடிக்ஷன்ஸ் எடுத்துடலாம். இந்த இந்த இணைவுகள் இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு தா காதல் திருமணம் தான் நடக்கும். இப் இந்த இணைவுகள் இருந்தா இவங்களுக்கு வயசுல வந்து கொஞ்சம் தாமத திருமணம் நடக்கும் அப்படின்றத ஒவ்வொன்றையும் அழகா நம்ம ப்ரெடிக்ஷன்ஸ் எடுக்கலாம். அது பேரண்ட்ஸ்களுக்கே நம்ம கொடுக்குற அட்வைஸே அதான். சப்போஸ் அவங்களோட வாழ்க்கையில காதல் திருமணம் தான் அவங்களுக்கு செட் ஆகும் அப்படின்னு தோணுச்சுன்னா நானே நிறைய பேருக்கு அட்வைஸ் பண்ணியிருக்கேன். எனக்கு வந்து மோஸ்ட் ஆஃப் வர்றது கிளைண்ட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த காதல் திருமணம் சம்பந்தமான கேள்விகள்லாம் நிறைய பேர் வராங்க. நிறைய பேருக்கு அட்வைஸ் பண்ணி அனுப்புறேன். இதுல என்னன்னா ஒரு கவுன்சிலிங் மாதிரினே வச்சுக்கலாம். ஒரு ஒரு கவுன்சிலிங் கொடுக்குற மாதிரியான ஒரு சூழல்களை நம்ம கொடுக்குற மாதிரியே இருக்கு. அவங்களுக்குமே வந்து ஒரு மன நிறைவோட போறாங்க. ஓகே, இது தெரிஞ்சே நம்ம வந்து ஏன் போய் மாட்டிக்கணும், நம்ம குழந்தைக்கு சரியில்லைன்னு சொல்றாங்களே, நம்ம அதை சரி பண்ணிக்கலாம் அப்படின்ற அளவுக்கு பேரண்ட்ஸுமே இப்ப அக்செப்டபிள் வந்துட்டாங்க.
உம்
ஒரு முந்தி காலத்துல வந்து பாத்தீங்கன்னா அப்படியே காதல் திருமணம்னாலே ஆகாது அப்படின்ற ஒரு காலம் போயிட்டு இன்னைக்கு பேரண்ட்ஸுமே வந்து இல்ல என் குழந்தைக்கு எது விருப்பமோ அதை செஞ்சு அது நல்லா இருப்பாங்கன்னா பண்ணுவோம் அப்படிங்கிற நிலைக்கு வந்திருக்காங்க மேம்.
உம் நிச்சயமாக. இப்போ இதுக்கான கிரக காம்பினேஷன் நீங்க எப்படி கண்டுபிடிக்கிறீங்க? ஒருவருடைய ஜாதகத்துல எந்த மாதிரி காம்பினேஷன் இருந்தா இவங்களுக்கு இந்த மாதிரி எல்லாம் நடக்கும்?
இப்போ புதன் அதிகாரம் ஆயிடுச்சு அப்படின்னாலே நம்ம பொதுவா அந்த நாலு கார்னர்ல புதன் இருக்கு அப்படின்னாலே அவங்களுக்கு வந்து இந்த காதல்
இந்த நாலு கார்னர்னு நீங்க சொல்லக்கூடியது இந்த
மிதுனம், கன்னி, மீனம், தனுசு இந்த இடங்கள்ல எல்லாம் வந்து புதன் இருந்துச்சுன்னா நம்ம அதிகாரம்னு சொல்லுவோம். நாங்க எங்களோட ராஜநாடி முறையில வந்து யூஸ் பண்ற வேர்டு வந்து அதிகாரம்னு. பட் இந்த இடங்கள்ல இருந்து இது கூட வந்து சுக்கிரன் இருந்துச்சு அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நம்ம காதல் மேரேஜ் தான் நடக்கும் அப்படிங்கிறத அழகா சொல்லிடுவோம்.
சோ இந்த நாலு மூலையில புதன் இருந்தாலோ இல்ல அது கூட அதே இடத்துல சுக்கிரன் காம்பினேஷன் இருந்தாலே காதல் திருமணம் தான்.
இருந்தாலும் இதுல என்னன்னா புது குறிப்பிட்ட இடங்கள் எந்த கட்டத்தை வேணா எடுத்துக்கலாம். இந்த பன்னெண்டு ராசிகள்ல எங்க வேணாலும் புதன் சுக்கிரன் இணைவு இருந்தா காதல் திருமணம்ன்றோம். அதை தாண்டி இந்த இந்த இடங்கள்ல இருக்கும்போது இன்னும் பவர்ஃபுல்னே சொல்லலாம்.
ம்.
அந்த மாதிரியான இடங்கள் இருக்கும்போது நிச்சயமாக நடக்கும்.
நிச்சயமாக நடக்கும்ங்கிற உத்தரவாதம்.
ஏன்னா புதன் உச்சம் நீச்சம் ஆயிடுறது இல்லைங்களா? அது மாதிரி சுக்கிரன் உச்ச நீச்சம் ஆகும்போது இவங்களுக்கு வந்து அதுல தாமத திருமணமா நடக்கும்போது இவங்க ஆட்டோமேட்டிக்கா அந்த காதல்ன்றதுக்குள்ள பயப்படுறாங்க. அவங்களே ஒரு வாழ்க்கை முறையை எடுத்துக்கிறதுக்கான சூழல் இருக்கு. இதுல இது மட்டும் இல்லாம இன்னும் சில கிரக இணைவுகள் இருக்கும். அப்போ அந்த காம்பினேஷன் இருந்தாதான் இதுக்கு இதுவுமே கண்டினியூட்டி ஆகும் அப்படிங்கிறது ப்ரெடிஷன் எடுக்க முடியும்.
ம்.
இப்ப வந்து சுக்கிரன் புதன் காம்பினேஷனும் இருந்து குரு கேது காம்பினேஷன் இருந்துச்சு. குரு வந்து குருன்றது நம்ம ஜாதகரை சொல்றோம். அப்ப அந்த ஜாதகருடைய நிலை இந்த இவர் என்னவா இருப்பாருன்னு இருக்கு இல்லைங்களா?
ம் ம்
அப்ப இந்த குரு கேது இருந்தது, அதே மாதிரி சுக்கிரன் புதன் ஒன்னா இருந்துச்சு அப்படின்னா இவங்க கண்டிப்பா இவங்க விருப்ப திருமணம் பண்ண போறாங்க அப்படின்னு நம்ம சொல்றோம். அதே மாதிரி ராகு கேது தொடர்பு படுதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம்.
புதன் சுக்கிரன் ஒன்னா இருந்து ராகு கேது தொடர்பு பட்டால் இவங்க வேற்று மத மொழி வேற்று மதம் மதத்தினராவோ வேற்று மொழி பேசக்கூடியவங்களவோ திருமணம் பண்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
இது கூட ராகு காம்போ ஆயிருந்ததுன்னா இந்த பன்னெண்டு கட்டத்துல எங்க வேணா இருக்கலாம்.
ஆமா, ஒண்ணு அஞ்சு ஏழு ஒன்பதுல இருக்கும்போது அது நம்ம கவுண்ட் பண்ணும்போது பாத்தீங்கன்னா ஏழாம் கட்டத்துல எப்பயுமே உங்களுக்கு கேது வந்துரும்.
ஓகே ஓகே. ம் ம் ம்
அப்ப ஆப்போசிட்ல அப்ப நம்ம இந்த கட்டங்கள்ல இருந்து என்னும்போது அஞ்சுலயும் ஒன்பதுலயும் ராகுவோ கேதுவோ ஒரு இடத்துல இருந்தது அப்படின்னா இவங்களுக்கு வந்து அந்த மாதிரி காதல் திருமணம் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
ம் ம் இருந்திருக்குன்னா ம் ம்
அவங்க என்ன பண்றாங்கன்னா வீட்டுக்கு அகைன்ஸ்டா நம்மளுடைய சமூக கட்டமைப்பை உடைக்கணுங்கிற மாதிரியான குரு வரும்போது என்ன ஆயிடுதுன்னா ஒரு சமூக கட்டமைப்புன்ற இப்ப எங்க என் குடும்பத்துல வந்து நாங்க இப்படிதாங்க போவோம், எங்களுக்கு இப்படி எங்களோட குலம் முக்கியம், எங்களோட கோத்திரம் முக்கியம், நாங்க இப்படிதான் பண்ணுவோம் அப்படின்னு சில வரைமுறைகளை வச்சிருப்பாங்க இல்லைங்களா?
ஓகே. ம் ம்
அதெல்லாம் உடைக்கிறது பாத்தீங்கன்னா அந்த ராகு கேது.
ம் ம் ம்
அதுக்கு சில நிறைய காமெடி இதெல்லாம் இருக்குங்க, ட்ரிக்ஸ் எல்லாம் இருக்கு.
ம்.
இப்ப புதன் வந்து இவங்களுக்கு காதல் வரும் அப்படின்னா அவங்களோட பெயர்கள் இருக்கு. அதே அதை தாண்டி பெயர்களை சொல்றோம் அப்படின்னா அதை தாண்டி என்னன்னா ஆஹ் இவங்களுக்கு வந்து இந்த இவங்க வீட்டுல எப்படிப்பட்ட ஆட்கள் இருப்பாங்க, இவங்களுக்கு இவங்களை சுத்தி இந்த நிகழ்வுகள் நடக்கும் அப்படின்றது முதற்கொண்டு எடுக்கலாம்.
ஸோ உதாரண பெயர்கள் ஏதாவது சொல்லிடுங்க நேயர்களுக்கு. இந்த மாதிரி பெயர்கள் இருக்கிறவங்களுக்கு நிச்சயமா இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும் அப்படின்னா அந்த காதல் திருமணத்துக்கே.
இப்ப
ஓகே
குறிப்பிட்ட பெயர்கள் நம்ம சொல்லும்போது வெறும் புதன் மட்டும் எடுத்துட்டா நம்ம காதல்னு சொல்றோம். அந்த சுக்கிரன் இணைவு இருக்கணும், அதே மாதிரி குரு இருக்கணும். இப்ப இந்த மூணு வகையான பெயர்களுக்குமே அது வந்துருங்க.
ஓகே. இந்த புதன், சுக்கிரன், ஆஹ் இவ குரு, கேது, இந்த நாலு பேர் சம்பந்தப்பட்ட, ஐ மீன் நாலு பேர்கள் இருக்கிறவங்களுக்கும் இந்த கிரக காம்போ இருக்கிறவங்களுக்கும் காதல்.
குரு கேது ஒத்து வரும். இப்ப உங்களுக்கு அந்த காதல் திருமணம்ன்றது உங்களுக்கு வீட்டுல ஒத்து வரும்ன்ற மாதிரி. புதன் எடுத்துட்டோம்னாக்கா இந்த இப்ப ரமேஷ், சுரேஷ், இந்த இஷின்னு மொழியும் பாத்தீங்கன்னா ரமேஷ், சுரேஷ், மகேஷ் இந்த மாதிரியான பெயர்கள்லாம் வருது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்கு அந்த காதல் அப்படின்றது இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு.
இதற்காக நீங்க ம் இந்த இஷ் அப்படின்ற அந்த சத்தத்துல முடியிற பெயர்கள்
பெயர்கள்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி கீதா, சங்கீதா, விஜய, வாணி, யாழினி, எதெல்லாம் வந்து இசைத்தன்மை உடைய பெயர்கள் ஒரு சொல்லி கொடுக்குறாங்க இல்லைங்களா, படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் சொல்லி கொடுக்குறது.
ம் ம் ம்
இந்த இந்த மாதிரியான இணைவுகள்லாம் வரும்போது ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்கு அந்த காதல்ன்றது இருக்கும்ன்றதை நம்ம சொல்ல முடியும். புதனுடைய பெயர்கள் அப்படின்னு எடுக்கும்போது யாழினி, வாணி, வேணி, கீதா, சங்கீதா இவங்களுடைய பெயர்கள்லாம் பாத்தீங்கன்னா பெண்கள் விஷயத்துல இந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஆண்களை எடுத்துக்கிடும் போது விஜய, சுரேஷ், ரமேஷ், பாபு, இந்த மாதிரி சுக்கிரனுடைய பெயர்கள் வித்யா, துளசி, இந்த மாதிரியான பெயர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா கனெக்ட் கனெக்டிவிட்டியில இருக்கும். அதே மாதிரி லட்சுமி, ஸ்ரீ, மரகதம், தங்கம் இந்த மாதிரியான பெயர்கள்லாம் வருது பாத்தீங்களா. அவங்களுக்கு அவங்க வீட்லயோ இல்ல அவங்களுக்கோ அவங்களுடைய உறவுகள்ல கூட திருமணம் நடக்கிறதுக்கு, காதல் திருமணம் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி இந்த செல்வி, செல்வா, ஸ்ரீ இந்த மாதிரியான பெயர்கள்லாம் வருது பாத்தீங்களா.
ம்.
இவங்களுக்குலாம் வந்து அந்த காதல் சம்பந்தப்பட்டதுல கண்டிப்பா அவங்களோட நிலை இருக்குன்றதை நம்ம ஐடென்டிஃபை பண்ண முடியும்.
அதான் அந்த காதல்ன்ற ஒரு விஷயத்த நிச்சயமா அவங்க வாழ்க்கையில சந்திச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியும்.
நிச்சயமா ஒண்ணு அவங்களும் அவங்களுடைய குழந்தைகளா கூட இருக்கலாம். அதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு.
ஓகே. ஓகே. இந்த மாதிரி இருந்தா அவங்க குழந்தைகளுக்கும் இதை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
நிச்சயமா நிச்சயமா. இப்போ ஒரு குடும்பத்துல இந்த ராஜநாடி முறையை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா முழுக்க முழுக்க ஒருத்தருக்கு அந்த பேர் இருக்குன்னா அவங்க குடும்பத்துல இது நடக்கும்ன்றதையும் நம்ம சொல்லலாம். இப்போ
இவங்களுக்கு என்ன விஷயங்கள் நடக்குதோ அது அவங்க குடும்பத்தை சுத்தியும் நடக்கும்.
நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த பேர்கள் இருந்தா நடக்கும் நம்ம சொல்றோம் இல்லைங்களா.
ம்.
அதே மாதிரி ஒரு குறிப்பிட்ட நிகழ்வுகளை வச்சு கூட சொல்லுவோம். அஹ் அவங்க வீட்டுல வந்து பேச்சு திறன் குறைபாடு உள்ள குழந்தை இருந்திருப்பாங்க, மனநலம் பாதிக்கப்பட்டவங்க இருப்பாங்க, திடீர்னு ஆஹ் அந்த மாதிரி இருக்கு.
இந்த ஆட்டிசம் கிட்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க.
ஏன்னா எங்கெல்லாம் கம்யூனிகேஷன் தடைபடுறது அந்த மாதிரியான ஆட்கள் வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி பச்சை கலர் நிறைய யூஸ் பண்ணுவாங்க.
ம்.
பச்சை கலரும் சரி வெள்ளை கலரும் அதிகமா யூஸ் பண்ணுவாங்க இவங்க இந்த மாதிரியான ஆட்கள்.
ம், ம், ம்.
இந்த குரு கேது அப்படின்ற போது இந்த குரு அதிகாரம் ஆயிடுச்சு அப்படின்னு இவங்களுக்கு அந்த மாதிரி அதிகாரம் ஆனா மட்டும்தான் அஹ் காதல் திருமணத்துக்குள்ள வர்றதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுது. குரு வக்ரம், ஆமா, இப்போ குரு வக்ரமாயி பரிவர்த்தனை ஆயிருந்துச்சுன்னா, பரிவர்த்தனையோ கூட இருந்துச்சு அப்படின்னா இவங்களுக்கு வந்து நம்ம சொன்ன இந்த இல்லீகல் அஃபேர் எல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
குருங்கிற கிரகம் அதிகாரம். ம்.
அப்படி இருக்கவங்களும் நம்ம ஃபர்ஸ்டே சொல்லிடுறது, தயவு செஞ்சு காதல் திருமணமே பண்ணிக்கோங்க, திருப்பி போய் மாட்டிக்காது.
ஓகே. ஓகே.
ஏன்னா உங்க பேர் அவ பெயர் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அப்ப இப்படி அவ நம்ம சொல்லாட்டியுமே அவங்க செய்வாங்க, அது வேற விஷயம்.
ம், ம். ஸோ ஆரம்ப காலகட்டத்துல இல்லைனாலும் பின்னாடி வாழ்க்கையில இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்க வாய்ப்புகள் இருக்கு.
ஆமா ஆமா, இது அந்த மாதிரியான நிகழ்வுகள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இப்ப இந்த இவங்க வீட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னா தென்னை மரம் அதெல்லாம் இருக்குங்க.
ம். ஓகே.
திடீர்னு வெத்தலை கொடி வாங்கிட்டு வந்து வச்சு வளர்த்துட்டு இருப்பாங்க.
ஓகே. ம்.
ஆஹ் எல்லோ கலர் யூஸ் பண்ணுவாங்க. லெமன் செடி அப்படிலாம் வந்து வாங்குவாங்க, கிஃப்ட் கொடுப்பாங்க, இல்ல வளர்ப்பாங்க. அந்த மாதிரியான நிகழ்வுகள்லாம் நடக்கும்.
ஓகே. யதார்த்தமா அவங்க ச சடனா நடுவுல இதை வாங்கி வளர்க்குறாங்கன்னா அவங்களுக்கு அதுக்கான விஷயங்கள் ஆக்டிவேட் ஆயிட்டு இருக்குன்னு அர்த்தம்.
மே அவங்களுக்கும் அவங்க வீட்டுல இருக்கவங்களுக்கும் ஏதோ நடக்க போகுதுன்றதுக்கு ஒரு இண்டிகேஷன்ஸ் மாதிரி கூட நம்ம சொல்லலாம்.
ம், ம்.
ஏன்னா அவங்க பேர் அவமானப்படணுங்கும் போது இது வந்து திடீர்னு ஒரு பிள்ளைய கூட்டிட்டு ஓடி போறாரு இல்லைங்களா.
ம்.
அந்த மாதிரி நிகழ்வு எங்க இருந்து நடக்கும் அப்படின்னா இந்த மாதிரியான சூழல் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
Okay, okay, right. இப்ப சில பேருக்கு இந்த வயதானவங்களை கல்யாணம் பண்ணுவாங்க. அதாவது பொண்ணுக்கு வயசு அதிகமா இருக்கும், பையன் ஒரு ஒரு வயசு ரெண்டு வயசு கம்மியா இது பண்ணுவாங்க. அது லவ் மேரேஜா இருக்கலாம், இல்லாட்டி ஏதோ ஒரு சூழ்நிலையில அந்த மாதிரி ஆயிடும். ஸோ அதுவும் வந்து நீங்க ஜாதகத்துல பார்த்து சொல்லிடுவீங்களா?
நிச்சயமா மேம், ஜாதகத்துல எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், என்ன மாதிரி திருமணம் நடக்கும், இவங்க எப்படி கல்யாணம் பண்ணா நல்லா இருக்கும், வயது மூத்தவங்களை யாரு கல்யாணம் பண்ணுவாங்க, வயது இளையவங்களுக்கு யாரு கல்யாணம் பண்ணுவாங்கன்றது
ஏன்னா பையனுக்கு கண்டிப்பா வயசு அதிகமா இருந்து பொண்ணுக்கு கம்மியா இருந்து கல்யாணம் பண்றதுதான் நம்மளுடைய முறை.
முறை.
சோ இது மாத்தி நடக்கும்பொழுதுதான் வந்து அதற்கான கிரக அமைப்புகள் என்ன அப்படின்னு தெரியும்.
நிச்சயமா அந்த ஜாதகத்துல அப்படியே அழகா அப்பட்டமா தெரிய வரும்.
ம்,
ரொம்ப பார்த்தோன்னே நம்மளால ஐடென்டிஃபை பண்ண முடியும்.
ம்.
இந்த மாதிரியான கிரகங்கள் இங்க இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு இந்த மாதிரி வ- வயசுல வந்து மூத்த பைய, எப்பவுமே நம்மளோட முறை வந்து ப- பையனுக்கு மூத்ததாகவும் பொண்ணு இளையதாகவும் பார்ப்போம். ஆனா இந்த இங்க வந்து முறையவே மாத்தி விட்டுரும்.
ம்.
பொண்ணு வந்து ஒரு ஆறு மாசம் ஒரு வருஷம் பெரியவங்களா இருக்காங்க, பையன் வந்து கம்மியா இருப்பாங்க.
ம். ம்.
என்னோட ஜா- நான் எடுத்த ப்ரெடிஷன்ஸ் பாத்தீங்கன்னா, ஒரு பையன் வந்து ஜாதகம் பார்க்க வரேன், என்னப்பா உங்க வீட்டுல ஏதோ ஒரு ஒரு குழப்பலாட்டமான திருமணம் நடந்திருக்கே அப்படின்னு கேக்குறேன். எங்க அம்மா பத்து வருஷம் மூத்தவங்க, சொந்தத்துல கல்யாணம் பண்ணிடுறோம், எங்க அப்பா விட்டு போக கூடாதுன்றதுக்காக எங்க அப்பா வந்து வயசுல எங்க அத்தை அ- அ- அத்தை பொண்ணு வயசு மூத்தவங்களா தான் பரவாயில்ல கல்யாணம் பண்ணிட்டாரு.
ஓகே. ம். ம். ம்.
அப்படி நிகழ்வுகள் நான் பாக்குறேன் அவங்க ஜாதக அமைப்புல.
சோ இதற்கு என்ன காம்பினேஷன் இருந்தா இது மாதிரி நடக்க வாய்ப்புகள் இருக்கு?
சுக்கிரன் வ- வக்ரமா இருக்கக்கூடிய நிலை, அதே மாதிரி பரிவர்த்தனை ஆகிற கிரகங்கள், சுக்கிரனோ குருவோ வக்ரம் அந்த மாதிரி கூட இருக்க கிரகங்கள் பரிவர்த்தனை, இந்த மாதிரியான நிகழ்வுகள் இருந்ததுன்னா அஹ் இந்த மாதிரி ஒரு அமைப்புகளை கொடுக்கு
இந்த மாதிரி அமைப்புகள் வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு.
வாய்ப்புகள் இருக்கு.
சரி, சில பேருக்கு வந்து இந்த இரண்டாம் திருமணம் தான் பலிக்கும். ஏன்னா முதல் கல்யாணம் பண்ணிருப்பாங்க, நல்லாதான் ஊரறிய கூப்பிட்டு கல்யாணம் பண்ணிருப்பாங்க, ஆனா அது நிலைக்காத ஒரு விஷயமா ஆயிடும். ஆனா ரெண்டாவது கல்யாணம் யாருக்குமே சொல்லாம பண்ணிருப்பாங்க, ஆனா அந்த அந்த வாழ்க்கை தான் சுமூகமா போகும். சோ ஒருத்தருக்கு வாழ்க்கையில முதல் கல்யாணம் தான் நிலைக்கும், இரண்டாவது கல்யாணம் தான் நிலைக்கும், இல்ல ஒரு குழந்தையோட இருக்கிற பெண்மணியை தான் இவங்க கல்யாணம் பண்ணுவாங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கூட நீங்க சொல்லிடுவீங்களா?
நிச்சயமா மேம், நிச்சயமா நிச்சயமா.
ஓகே.
இதுல எப்படின்னா அஹ் உங்களுக்கு குறிப்பிட்ட இடங்கள்ல சுக்கிரன் இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து தாமத திருமணம் பண்ணிட்டா ஒரு ஒரு ஓரளவுக்கு வாழ்க்கைகள் நல்லா இருக்கு.
ம்.
அப்படி இல்ல முன்னாடியே பண்றாங்கன்னா இவங்க ரெண்டாவது திருமணம் பண்ணி தான் அவங்களோட வாழ்க்கையை வாழ்ந்தாகணுங்கிற நிலை உண்டு.
ம்.
இப்ப எடுத்து மீனம், ர- மேஷம், ரிஷபம், அதே மாதிரி கன்னி, விருஷகம், துலாம், இந்த மாதிரி மூணு கட்டங்கள் இங்கெல்லாம் வந்து உங்களுக்கு சுக்கிரன் இருந்துச்சு, சுக்கிரன் ஆட்சியாவோ உச்சமாவோ அஹ் நீச்சம் பெற்ற இந்த மாதிரியான நிகழ்வுகள் இருந்துச்சு அப்படின்னா இவங்க வந்து அந்த முதல் திருமணம் பெருசா நிலைக்கிறது இல்லை. பையனா இருந்தா இருபத்தி ஒன்பது வயசுக்கு மேல, பொண்ணா இருந்தா இருபத்தாறு வயசுக்கு மேல கல்யாணம் பண்ணுங்கன்னு நம்ம சொல்றோம்.
ம்.
இதுலயே வந்து ஜாதி முறைய திருமணம் விருப்பம் பண்ணிட்டோங்க, இல்ல குழந்தை ரொம்ப விருப்பப்படுறா அப்படின்னா ரொம்ப சிம்பிளா கல்யாணம் வச்சுக்கோங்க, ஒரு கோயில வச்சு பண்ணுங்க, பெருசா ஆடம்பரமா பண்ணாதீங்க.
ம். ம். ம்.
அந்த கொ- அந்த குழந்தைக்கு அந்த வாழ்க்கை நிலைக்கட்டும். அந்த பிள்ளைங்கிட்ட சொல்லிடுறது, உங்க நீங்க விரும்பின வாழ்க்கை அதை வந்து கொஞ்சம் பொறுத்து நிதானமா, என்னதான் இருந்தாலும் இது நம்மளோட குடும்ப வாழ்க்கை, விட்டு விட்டு கொடுக்க கூடாது, நமக்கு பிடிச்சவரு நமக்கு பிடிச்ச பொண்ணு வந்திருக்கா அப்படிங்கும்போது கொஞ்சம் அனுசரிச்சு போங்க அப்படின்றது நான் நான் மோஸ்ட் நிறைய பேருக்கு சொல்லி அனுப்புறேன்.
ம்.
அந்த மாதிரியான அமைப்பு.
ம்.
இப்போ ஒரு ஒரு பையன் ஜாதகம் பாக்குறேன், அஹ் அந்த பையனுக்கு வந்து ஒரு பொண்ணை லவ் பண்றான், லாஸ்ட்ல வந்து வீட்டுல பிரேக்கப் ஆயிடுச்சு, வீட்டை ஒத்துக்கவே இல்லை, அந்த பொண்ணு வேற இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. சரி முடிஞ்சு போச்சு, இது எப்படிடா ஒண்ணுமே பண்ணலன்னு அந்த பையன் ரொம்ப சோர்ந்து போயிருந்தான். என்கிட்ட வந்து ஜாதகம் பார்க்க வரான். அந்த பிள்ளைக்கு வந்து முதல் வாழ்க்கை நிலைக்காதுன்னு இருக்கு. நான் சொன்னேன், இந்த பையனோட ஜாதகத்திலே பாக்குறேன், திருமணம் ஆகி போயிட்டு வரக்கூடிய பொண்ணு நீ விரும்பின பொண்ணா இருக்கணும்ப்பா, அப்படி பிள்ளை பொண்ணை தான் நீ கல்யாணம் பண்ண போற, அந்த பையன் பொண்ணுக்கு வந்து ஒரு குழந்தை இருக்கும், அப்படிப்பட்ட பிள்ளைக்கு தான் நீ வாழ்க்கை கொடுக்க போற அப்படின்னு நான் எடுத்து கொடுக்குறேன்.
ம். சோ இதுவும் தெரிஞ்சிருமா? ஒரு ஒரு குழந்தை இருக்கிற பெண்ணை தான் வந்து அவர் கல்யாணம் பண்ண போறாருங்கிறது முத கொண்டு உங்களால சொல்லிட முடியும்.
நிச்சயமா மேம். இப்ப உங்க வீட்டுல என்ன நடக்கும், ஒரு தத்து பிள்ளை காம்பினேஷன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த ஒரு கிரகங்கள் இணைவு இருக்கும்.
ம். ஓகே.
அந்த கிரகங்கள் இணைவு இருந்துச்சு அப்படின்னா அவங்க வீட்டு தத்துப்பிள்ளை இருக்குன்னு நம்ம சொல்லிடலாம். அது மாதிரி குழந்தை ஒரு ஒரு தாயோ கல்யாணமாகி ஒரு குழந்தையோட வர்ற பொண்ணு கண் பிள்ளையை தான் அவர் கல்யாணம் பண்ணணுங்கிறது விதியா இருக்கும்.
ம்.
இப்ப சூரியன் சந்திரன் புதன் அந்த காம்பினேஷன் இருந்துச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா இவங்க வேற ஒரு குழந்தையோட இருக்க பிள்ளைக்கு வாழ்க்கை கொடுக்கறதுக்கு இருக்காங்க.
ம்.
இல்ல தத்து பிள்ளையா ஏதோ அவங்க வீட்டுல ஒரு காம்பினேஷன் இருக்கும்.
இப்ப வந்து வேற்று மொழியில தான் கல்யாணம் பண்ணிப்பாங்க, அதே அதே இது மொழியில இல்ல வேற மொழி வேற ஜாதியில தான் இவங்களுக்கு திருமணம் நடக்கும் அப்படிங்கறதையும் நீங்க சொல்லிடுவீங்க.
நிச்சயமா மேம். இப்ப ராகு தன்மை இப்ப ஒண்ணு அஞ்சு ஏழு ஒன்பதுல சூரியன் புதன் கட்டத்துல ஒன்னா இருந்து அதே மாதிரி ராகு தன்மை இருந்து குரு பிரச்சனையா இருந்துச்சு, அவங்களோட பெயர்கள் நான் சொன்ன மாதிரியான பெயர்கள் இருந்துச்சு அப்படின்னாலும் இவங்க வந்து வீட்டை எடுத்து கல்யாணம் பண்றாங்க. அதை தாண்டி ராகு இருந்தது அப்படின்னா ஒரு மதம் மாறிய திருமணம், வேற வேற்று மதத்தினர்ல நம்ம ஏத்துக்கவே முடியாத அளவுக்கான மதத்தினர் கூட சொல்ல பண்ண வேண்டிய அவசியம் ஏற்பட்டுருது.
ம். ம்.
அதே வந்து கேது இருந்தது அப்படின்னா கிறிஸ்டினாவும், ராகு இருந்ததுன்னா முஸ்லீமாவும் நம்ம பாவிக்கிறோம். இல்ல அந்த மொழிகள் மட்டும் மா- மாறுபடுது.
ம். ம். ம்.
சில இடங்கள்ல வந்து மொழிகள் மட்டும் மாறுபடுறதை நம்ம பார்க்க முடியுது.